ஆத்தங்கர ஓரத்திலே ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்தடியிலே அம்மன் சிலை இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்தடியில தான் அம்மன் சிலை இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்தடியில தான் அம்மன் சிலை இருக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்தடியில தான் அம்மன் சிலை இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு.
அருமை பிள்ளை பாடுதம்மா உன் பெருமைய சொல்லி சொல்லி.
அருமை பிள்ளை பாடுறம்மா உன் பெருமையை சொல்லி சொல்லி.
அருமை பிள்ளை பாடுதம்மா உன் பெருமைய சொல்லி சொல்லி.
பாடுறம்மா உன் பெருமையை சொல்லி சொல்லி.
ஆனந்தம் பொங்குதம்மா உன்னருளை எண்ணி எண்ணி.
ஆனந்தம் பொங்குதம்மா உன்னருளை எண்ணி எண்ணி.
அம்மா ஆனந்தம் பொங்குதம்மா உன்னருளை எண்ணி எண்ணி.
ஆனந்தம் பொங்குதம்மா உன்னருளை எண்ணி எண்ணி.
நவராத்திரி வேளையிலே நாயகியும் வந்திடுவார்.
நவராத்திரி வேளையிலே நாயகிய வந்திடுவார்.
நவராத்திரி வேளையிலே நாயகியும் வந்திடுவார்.
நவராத்திரி வேளையிலே நாயகி வந்திடுவார்.
ஆனாலும் நாயகியாம் நாராயணன் தங்கையம்மா.
ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மர தடியில அம்மன் சிலை இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு வேப்ப மரம்.